அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Aishwarya Gautham மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து என்னை டிவோர்ஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அவ்வளோ செட்டில்மெண்ட் பண்ணுறேன், என்னை விட்டு பிரிஞ்சுட்டின்னு நான் வேற ஒரு லைஃப்பை தேடிப்பேன்னு சொல்கிறாங்க. சார் எப்படி சார் கன்சீவாக இருக்க, இப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல குழந்தையும் இருக்க போகுது, ஆனால் இப்போ இந்த மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் போலீஸ் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏமா கவலையே படாதம்மா நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் கௌதம்ன்றவங்க யாருன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. கட்டின பொண்டாட்டியை விட்டு வேற ஒரு கல்யாணம் கேட்குதா, டிவோர்ஸ் வேறு கேட்குதா உனக்கு, அது குழந்தை பிறக்க போகிற நேரத்துலன்றாங்க. மேடம் உங்களுக்கு தெரியாதா அவ எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும் சித்ரா கண்ணத்தில் பல ஆறுன்னு ஓங்கி விடுறாங்க. அவங்க அடிக்கிற அடியில் சித்ரா கீழே விழுந்துருவாங்க. ஏதாச்சும் பேசுனீங்க அவ்வளோதான், ஒரு பொம்பளை தானே நீங்களும், ஆனால் உங்கள் மருமகளுக்கு உதவி பண்ணாமல் உங்கள் பையன் பேச்சு கிட்ட ஆடிக்கிட்டு திரியிறீங்க, அது இல்லாத குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வீட்டை விட்டு வேற துரத்தி இருக்கேன்றாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க கௌதம. அங்கே ஸ்டேஷனில் வந்து ஐஸ்வர்யா இருப்பாங்க. கௌதம் அந்த நிலைமையில பார்த்து ஐஸ்வர்யா ரொம்ப நக்கலாக சிரிக்கிறாங்க. இங்கே பாரு உன் பொண்டாட்டி எவ்வளோ நல்லவ, ஆனால் நீ உன் பொண்டாட்டி கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன் மேடம், உங்களுக்கு தெரியுமா நல்லவன்ட்டு, டேய் என்கிட்ட ஓவராக பேசாத அப்படின்ட்டு அதுக்குமே கௌதமை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து சித்ராவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சித்ரா எப்படி தான் பையனை வெளியே எடுக்க போகிறாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.